தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டத்தை சேர்ந்த இடைகால் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கோம். நம்மள நிறைய பேருக்கு என்னையும் சேர்த்து தாங்க சொல்றேன், ஒரு கோடு போடாத நோட்ல எழுத சொன்னாலே வரிகள் எல்லாம் கொஞ்சம் கோணலா தான் போகும். ஆனா இன்னைக்கு பார்க்க போற இந்த பெரிய விநாயகர் பிள்ளை மடத்துல அளவு, எண்ணிக்கை, வடிவம் அவ்வளோ ஏங்க வரிசை கூட மாறாம கருங்கல்லுலயே கணித சமன்பாடு மாதிரி அற்புதமா சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. அதோட இது வரைக்கும் நம்ம பதிவு செய்யாத ஒரு மிக பிரம்மாண்டமான துலாக்கல்லும் இருக்கு. வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். இந்த மண்டபத்தோட முகப்புல 4 தூண்கள் இருக்கு. அதுல மேற்பகுதியில இருக்கிற போதிகையோட அமைப்பு நாம ஏற்கனவே அர்ச்சுனாபுரம் அழகிய மணவாள பெருமாள் கோயில்ல பார்த்த மாதிரியே இருக்கு. நடுவுல இருக்கிற நிலைக்கால் மாதிரி தூண்கள்ல போதிகைக்கு மேல யாளிகள் இருக்கு. போதிகைக்கு மேல யாழி இருக்கிற கலைப்பாணிய நம்ம ஏற்கனவே மம்சாபுரம் மண்டபத்துல பார்த்திருக்கோம். மம்சாபுரம் மண்டபத்துல யாளிகள் அமர்ந்த நிலையில இருந்துச்சு. ஆனா இங்க ஒரு யாளி நின்னுட்டு இருக்கு. அதாவது மடத்துக்குள்ள நுழையிறவங்கள எழுந்து வரவேற்கிற மாதிரி இருக்கு. என்னடா இந்த சிற்பங்கள்லாம் இவ்வளவு பளபளன்னு இருக்கேன்னு தானே யோசிக்கிறீங்க. ரொம்ப காலமா கவனிப்பார் இல்லாம இருந்த இந்த மண்டபத்தை சமீபத்துல தான் சீரமைச்சு சிற்பங்களுக்கெல்லாம் மெருகேத்திருக்காங்க. தொடர்ந்து பராமரிக்கவும் ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிக்கிறேங்கிற பேர்ல நிறைய இடத்துல வெள்ளை அடிச்சிருவாங்க. ஆனா இந்த இடத்துல வெள்ளை அடிக்காம பாலிஷ் மட்டும் பண்ணியிருக்காங்க. அதனால மண்டபம் எவ்வளவு கம்பீரமா இருக்குன்னு பாருங்க. நம்ம சேனல்ல திருவில்லிபுத்தூரை சுத்தி இருக்கிற மண்டபங்களை நிறைய பதிவு பண்ணியிருக்கோம். அந்த எல்லா மண்டபங்கள்லையும் பொதுவான சில சிற்ப அமைப்புகளை பார்க்க முடியும். அந்த சிற்பங்கள் எல்லாத்தையும் தூண்ல புடைப்பு சிற்பமா செதுக்கியிருப்பாங்க. ஆனா இந்த மடத்துல தூண்கள்ல சிற்பங்கள் செதுக்காம மண்டபத்தோட மேற்கூரையில இருக்கிற பட்டியில முப்பரிமாண சிற்பங்களா செதுக்கியிருக்காங்க. அது இந்த மாதிரி 3D வியூல ரொம்பவே அழகா இருக்கு. வாங்க ஒவ்வொரு சிற்பமும் பார்க்கலாம். இது 2 பெண்கள் நடனமாடுற சிற்பம். இது அனுமன் அசோகவனத்துல சீதையை சந்திக்கிற காட்சி. இதுக்கு பக்கத்திலேயே ராமன் மற்றும் லட்சுமணனோட சிற்பம் இருக்கு. என்னோட வந்த தம்பி பார்த்திபன் இது காமதேனு மேல இருக்கிற சிவபெருமான் அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இவருக்கு பக்கத்திலேயே கண்ணப்ப நாயனார் இருக்கிறதுனால அந்த கருத்து சரிதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மண்டபத்தோட இந்த பக்கம் நிறைய சிறுதெய்வ சிற்பங்கள் இருக்கு. நாம இங்க மண்டபத்துக்கு வெளியே பார்த்த இதே சிற்பங்கள் திருவில்லிபுத்தூர் சுத்தி இருக்கிற மண்டபங்கள்ல மண்டபத்துக்கு உள்ள தூண்கள்ல புடைப்பு சிற்பமா இருக்கும். அப்ப மண்டபத்துக்கு உள்ள என்ன இருக்குன்னு கேக்குறீங்களா? அங்கதாங்க இந்த மண்டபத்தோட மாஸ்டர் பீஸ் இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். மண்டபத்துக்கு முன்னாடி கபோதமும் கூடுகளும் இருக்கு. ரொம்பவே அற்புதமான வேலைப்பாடுகளோட சிற்பங்களும் அதுல இருக்கு. மண்டபத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி மண்டபத்தோட உச்சியில இருக்கிற இந்த கலசத்தை பார்த்துட்டு போயிடலாம். முழுவதும் கல்லாலேயே செஞ்ச கல் கலசங்க. திரையில பாக்குறத விட நேர்ல பாக்குறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு. இப்போ மடத்துக்குள்ள போலாம். நான் எதுவும் வர்ணனைகள் கொடுத்து உங்களோட காட்சி அனுபவத்தை கெடுக்க விரும்பல. நீங்களே ஒரு தடவை உத்தரத்தை முழுசா சுத்தி பாருங்க. நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் பேசலாம். முதல் தடவையா பார்க்கும்போது உத்தரத்தை மரத்துல செதுக்கி இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மரத்துல செதுக்கிறதும் அவ்வளவு எளிமையான காரியம் இல்ல, அதுவே ரொம்ப கஷ்டம். ஆனா இங்க இவ்வளவு பெர்ஃபெக்டான வடிவங்களை கல்லுல செதுக்கி இருக்கிறது தான் எனக்கு ரொம்பவே ஆச்சரியம் கொடுத்துச்சு. இதுல நம்ம பார்க்க வேண்டிய முதல் விஷயம், ஒரு வரிசையில இருக்கிற எல்லா பூக்களும் ஒரே அளவுல இருக்கும். ரெண்டாவது விஷயம், உத்தரத்தோட எந்த பகுதியில நீங்க பாத்தீங்க அப்படின்னாலும் ஒரு வரிசையில 5 பூக்கள் அப்படின்னா அந்த பகுதியில இருக்கிற எல்லா வரிசையிலையும் 5 பூக்கள் தான் இருக்கும். நடுவுல இருக்கிற குவி மாடத்துல வரிசைக்கு 5 பூக்கள் இருக்கு. சுத்தி இருக்கிற பகுதிகளில் வரிசைக்கு 17 பூக்கள் இருக்கு. அங்கங்க அலங்காரத்துக்கு 3 பூக்கள் கொண்ட சின்ன வரிசைகளை பயன்படுத்தி இருக்காங்க. இதைத்தான் கணிதத்திலையும் என்ஜினியரிங்லையும் நம்ம ஜியாமெட்ரிக் பேட்டர்ன்ஸ் அப்படின்னு படிச்சிருப்போம். 300 வருஷத்துக்கு முன்னாடி அதை எவ்வளவு துல்லியமா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்க. மண்டபத்துக்குள்ள ஒரு பிள்ளையார் சிலை இருக்கு. மண்டபம் கட்டப்பட்ட காலத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கணும். சுவரோட சேர்த்து கட்டப்பட்டிருக்கு. பிள்ளையாருக்கு இப்ப தொடர்ந்து பூஜைகள் நடந்துட்டு தான் இருக்கு. மண்டபத்துக்கு பின்னாடியே பளிங்கு மாதிரி தண்ணீரோட நல்ல தண்ணி கிணறு இருக்கு. கிணத்துக்கு பக்கத்துல ஒரு பொருளை காட்டுறேன், அது என்னன்னு உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. இதுதான் நான் சொன்ன அந்த பொருள். கிட்டத்தட்ட 10 அடி உயரம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு பிரம்மாண்டமான துல்லாக்கல்ல இது வரைக்கும் நம்ம சேனல்ல பதிவு பண்ணதில்லை. என்னையா எங்கிட்ட கேட்டுட்டு நீயே துல்லாக்கல்லுன்னு சொல்லிட்டேன்னு கேக்குறீங்களா? இந்த கல்லுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த கல் தொட்டியையும் பக்கத்திலே இருக்கிற கிணறையும் வச்சுதான் இது துல்லாக்கல்லா இருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, ஆய்வு பண்ணுவோம்.
இதுதாங்க மடத்தோட இணைஞ்ச கிணறு. கிணத்துக்கு உள்ள இருக்கிற கல் வேலைப்பாடுகள் எல்லாமே மண்டபம் கட்டப்பட்ட காலத்திலேயே பண்ணது. சமீபத்துல மண்டபத்துக்கு மராமத்து பணிகள் செய்யும் போது கிணறையும் சரி பண்ணியிருக்காங்க. தண்ணீரும் ஓரளவுக்கு சுத்தமாவே இருக்கு. கிணறு, மண்டபம், பிள்ளையார் கோயில் இது மூணையும் பார்க்கும்போது ஏதாவது ஞாபகம் வருதா உங்களுக்கு? போன வீடியோல தாங்க நம்ம சாத்தூர் பக்கத்துல கண்மாய் சுரங்குடியில இருக்கிற மண்டபத்தை பதிவு செஞ்சிருந்தோம். அங்கேயும் ஒரு மடம், ஒரு கிணறு, ஒரு பிள்ளையார் கோயில் இருந்துச்சு. இங்கேயும் ஒரு மடம், மடத்துக்குள்ளே பிள்ளையார், வெளியே ஒரு கிணறு. பிள்ளையார், மடம், கிணறு அப்படிங்கிற கான்செப்டை வச்சும் மண்டபத்தோட அமைப்பை வச்சுதான் இந்த மண்டபத்தோட வயசு 300ல இருந்து 400 வருடங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த மடத்துல வச்சு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். தென்காசி பாண்டியர்களால் கட்டப்பட்டதுன்னு கல்வெட்டு இருக்கிற கோயில்கள்ல சில மீன் சின்னங்கள் பார்த்திருப்போம். அதே மாதிரி மீன் சின்னம் நாயக்கர் காலத்துல கட்டப்பட்ட இந்த மண்டபத்திலையும் இருக்கு. என்னோட பயணத்துல முதல் முறையா இந்த வித்தியாசத்தை பாக்குறேன். இதை பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட புரிதல் என்ன அப்படின்னா, நாயக்கர் காலத்திலையும் பாண்டியர் கால மீன் சின்னங்களை பயன்படுத்தியிருக்காங்க. பொதுவா மீன் வடிவம் வளத்தை குறிக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க. நாயக்கர்கள் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட மடங்கள்ல மற்ற மீன் வடிவங்களோட பாண்டிய முத்திரையில இருந்த மீன் வடிவத்தையும் பயன்படுத்தி இருந்திருக்கலாம். கண்மாய் சுரங்குடியில நாம பார்த்த மண்டபத்துல காலத்தை கணிக்கிறதுக்கு பக்கத்துல இருந்த கிணத்துல கல்வெட்டு இருந்துச்சு. இங்க எந்த கல்வெட்டும் இல்ல. ஆனா அமைப்பை வச்சு சமகாலத்தை சேர்ந்ததா இருக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். இது எல்லாமே நான் பார்த்ததை வச்சு எனக்கு தோணுன கருத்துக்கள். உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் கட்டாயம் இருக்கும். கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. விடையை தேட கண்டிப்பா முயற்சி பண்றேன். இது கிணத்துக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு துலாக்கல். இதுதான் முதல்ல பயன்பாட்டுல இருந்திருக்கணும். அந்த பிரம்மாண்டமான ரெண்டாவது துலாக்கல் பின்னாடி தான் பயன்பாட்டுக்கு வந்திருக்கணும். பக்கத்துல இருக்கிற தொட்டி தான் அதுக்கு சான்று. ரொம்ப அழகான ஒரு மடம். இடைக்கால் பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.